அவருடைய கூட்டு தெரியல. மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி, அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவரும் வர வேணாம் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம். தங்களால் வர முடியாது, எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது. உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை. நீங்களாகவே தானே சொன்ன நீங்கள் அதிக ஆசனம் உள்ளவர்களுக்கு தான் சபையில கொடுக்குறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் என்று அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள், கட்சி என்று சொன்னவர்கள், ஐயா நேற்றைக்கு சொன்னார், ஒருமையில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி. மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலையே, மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பதினொன்று பது அந்த பாவம் அந்த உடவையாளர் படம் எடுக்கிறவங்களுக்கு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆக்கள் நிற்கிறாங்க. அந்த அணி பனோராமால தான் எடுத்திருக்கலாம். அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றா தானே தமிழரசர் சவால் பண்ணிடலாம். மொத்தமான ரோசம் அவங்களுக்கு தான் இல்லை. நாங்கள் அணி என்று சொல்லி கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை வீழ்த்துறதுக்கு அணி சேர்ந்து இருக்கிற கூட்டம் அவர்கள் எச்சரிக்கையாக சொல்லுகிறார், இது சரி வராது. மக்களுடைய ஆணையை மீறுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயற்பட்டார். வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிறோம் என்று, ஆனால் செய்கிறது இப்படியான திறமறைவில இருட்டுல போய் சந்திக்கிறது, பிடிபட்ட உடனே இல்லை இல்லை நான் சந்திக்கல என்று சொல்றது, கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணி சேர்த்துக்கு வச்சு இப்படி பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு விழுத்துறோம் பாருங்கன்னு சொல்றது, இது ஒன்றும் சரி வராது, ஒன்றுமே சரி வராது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு சபைகள் இருக்குது. ஒன்று ரெண்டுல எங்களுக்கு அது கூடிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகளையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்.